விஜயகாந்த் சார் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30-32 வருஷ நட்பு இருக்குது. அவர் பெருந்தன்மைக்கு உதாரணம் ஒன்று சொல்லணுன்னாக்கா, இதே ஃபங்க்ஷனை நேரு ஸ்டேடியத்துலேயோ ஓப்பன் பீச்லேயோ லட்சக்கணக்கான மக்களை கூப்பிட்டு அவர் பண்ணியிருக்கலாம். அந்த வலிமை அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அவருடைய தாய் பூமி சினிமா துறையிலிருந்து வர்றவங்களுக்கு இடிபாடுகள் ஏற்படக்கூடாது, அவங்கள காயப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரே பெருந்தன்மையோடு நான் கூட பயந்துக்கிட்டே தான் வந்தேன். எங்களுக்கு அந்த ஒரு மரியாதை கொடுத்த உங்களுடைய நன்றி, அது ஒன்று தான் உங்களுடைய உயர்வுக்கு காரணம். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இப்படி நிறைய இடங்களில் பழைய பழமொழி தான், நிறைய இடங்களில் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிற இடத்துக்கெல்லாம் அது பொருந்துறது இல்லை. இந்த இடத்துக்கு மட்டும்தான் அது சரியாக பொருந்தும். கேப்டனை பற்றி சொல்லணுன்னா, தப்பு எங்கே நடக்குதோ சீறி பாயிறது அவருடைய குணம். நான் அரசியலை சொல்லலை, பொது வாழ்க்கையில் நாங்கள் பழகுன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 படம் உதவி இயக்குனர் அவரோட நான் வேலை பார்த்துருக்கேன். அவரை வச்சு வீரம் விளைஞ்ச மண்ணு அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அந்த டைட்டிலே அவருடைய கண்ணிலிருந்து பிறந்தது எனக்கு. அந்த சமயத்துல எல்லாம் கூட யாராவது யூனிட்ல இருக்கிற யாருக்காவது கெடுதல் பண்ணால் கூட உடனே போய் தட்டி கேட்பார். அந்த பெருந்தன்மை.